இங்கே விட்டு அப்படியே வந்திருக்கு பாருங்க. இந்த படிக்கட்டு வரைக்கும் இது வரைக்கும் வந்து வாசலை தாண்டலையான்னு பார்க்குறப்ப இந்த கோயிலுக்கு உள்ளேயே செருப்பை கட்டி போட்டா அது யார் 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 கேட்கறது? அது அவர் ரெண்டு செருப்புக்கு பாதுகாக்க முடியாத கடவுள். அது யாருக்கியா போறது? யோசிச்சு பாருங்களேன். தவறு தானே? இல்லையா? வாசல்ல இருக்கு செருப்பு, அந்த வாசல்ல இருந்து அந்த படிக்கட்டு ஏறி இது வரைக்கும் வந்துருச்சு, அதையும் தாண்டி உள்ள போகுது. அப்ப என்னது?
அந்த கோவிலில் செப்பல் ஸ்டாண்ட் இருந்தும் கூட அங்கே செப்பல் போட மாட்டேங்கிறாங்க மக்கள்.
இது தெரிஞ்சதுமே அங்கே உள்ள அர்ச்சகர் அதை எடுத்து வெளியில போட்டுட்டாரு. அது ஒரு மன மகிழ்ச்சியா இருந்தா கூட இந்த மாதிரி பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தாங்க. அது ரொம்ப மனவேதனை அளிக்குது. வாசல்ல விட்டு ரோட்ல இருக்கிற செப்பல் வாசல் வரைக்கும் போய் படிக்கட்டு வரைக்கும் போய் அந்த நிலப்படியும் தாண்டி உள்ள போகுது அப்படின்னா அதுக்கு காரணம் யாரும் நம்ம தாங்க. பிறர் மேல நம்ம குறை கூடக்கூடாது. நம்ம முதல்ல செருப்பை வந்து நினச்சிக்கிட்டு உள்ள போய் சாமி கும்பிடக்கூடாதுங்கிறத தான் இதில் வந்து நான் சொல்ல வர்றது. ரொம்ப நன்றி. இங்கே விட்டு அப்படியே வந்திருக்கு பாருங்க. இந்த படிக்கட்டு வரைக்கும் இது வரைக்கும் வந்து வாசலை தாண்டலையான்னு பார்க்குறப்ப இந்த கோயிலுக்கு உள்ளேயே செருப்பை கட்டி போட்டா அது யார் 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 கேட்கறது? அது அவர் ரெண்டு செருப்புக்கு பாதுகாக்க முடியாத கடவுள். அது யாருக்கியா போறது? யோசிச்சு பாருங்களேன். தவறு தானே? இல்லையா? வாசல்ல இருக்கு செருப்பு, அந்த வாசல்ல இருந்து அந்த படிக்கட்டு ஏறி இது வரைக்கும் வந்துருச்சு, அதையும் தாண்டி உள்ள போகுது. அப்ப என்னது?
அந்த கோவிலில் செப்பல் ஸ்டாண்ட் இருந்தும் கூட அங்கே செப்பல் போட மாட்டேங்கிறாங்க மக்கள்.
இது தெரிஞ்சதுமே அங்கே உள்ள அர்ச்சகர் அதை எடுத்து வெளியில போட்டுட்டாரு. அது ஒரு மன மகிழ்ச்சியா இருந்தா கூட இந்த மாதிரி பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தாங்க. அது ரொம்ப மனவேதனை அளிக்குது. வாசல்ல விட்டு ரோட்ல இருக்கிற செப்பல் வாசல் வரைக்கும் போய் படிக்கட்டு வரைக்கும் போய் அந்த நிலப்படியும் தாண்டி உள்ள போகுது அப்படின்னா அதுக்கு காரணம் யாரும் நம்ம தாங்க. பிறர் மேல நம்ம குறை கூடக்கூடாது. நம்ம முதல்ல செருப்பை வந்து நினச்சிக்கிட்டு உள்ள போய் சாமி கும்பிடக்கூடாதுங்கிறத தான் இதில் வந்து நான் சொல்ல வர்றது. ரொம்ப நன்றி. இங்கே விட்டு அப்படியே வந்திருக்கு பாருங்க. இந்த படிக்கட்டு வரைக்கும் இது வரைக்கும் வந்து வாசலை தாண்டலையான்னு பார்க்குறப்ப இந்த கோயிலுக்கு உள்ளேயே செருப்பை கட்டி போட்டா அது யார் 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 கேட்கறது? அது அவர் ரெண்டு செருப்புக்கு பாதுகாக்க முடியாத கடவுள். அது யாருக்கியா போறது? யோசிச்சு பாருங்களேன். தவறு தானே? இல்லையா? வாசல்ல இருக்கு செருப்பு, அந்த வாசல்ல இருந்து அந்த படிக்கட்டு ஏறி இது வரைக்கும் வந்துருச்சு, அதையும் தாண்டி உள்ள போகுது. அப்ப என்னது?
அந்த கோவிலில் செப்பல் ஸ்டாண்ட் இருந்தும் கூட அங்கே செப்பல் போட மாட்டேங்கிறாங்க மக்கள்.
இது தெரிஞ்சதுமே அங்கே உள்ள அர்ச்சகர் அதை எடுத்து வெளியில போட்டுட்டாரு. அது ஒரு மன மகிழ்ச்சியா இருந்தா கூட இந்த மாதிரி பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தாங்க. அது ரொம்ப மனவேதனை அளிக்குது. வாசல்ல விட்டு ரோட்ல இருக்கிற செப்பல் வாசல் வரைக்கும் போய் படிக்கட்டு வரைக்கும் போய் அந்த நிலப்படியும் தாண்டி உள்ள போகுது அப்படின்னா அதுக்கு காரணம் யாரும் நம்ம தாங்க. பிறர் மேல நம்ம குறை கூடக்கூடாது. நம்ம முதல்ல செருப்பை வந்து நினச்சிக்கிட்டு உள்ள போய் சாமி கும்பிடக்கூடாதுங்கிறத தான் இதில் வந்து நான் சொல்ல வர்றது. ரொம்ப நன்றி.